Back to our channel. நம்ம ஷாப்போட நேம் வந்து ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும், Lucky Silk தான். நம்ம ஷாப் வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் தான் லொக்கேட்டாக இருக்குது. கோயம்புத்தூரில் வந்து பார்த்தீங்கன்னா உக்கடத்துக்கும் டவுன் ஹாலுக்கும் சென்டரில் தான் நம்ம ஷாப் லொக்கேட்டாக இருக்குது. நம்ம ஷாப்புக்கு நேரடி வந்து பர்ச்சேஸ் பண்ண ஆசைப்பட்டீங்கன்னா கோயம்புத்தூர் வந்துட்டு எனக்கு ஒரு கால் மட்டும் பண்ணுங்கள், உங்களுக்கு நான் ரூட் சொல்லிடுறேன். ஈஸி தான், பஜாருக்கு நியரஸ்ட் தான் நம்ம ஷாப் இருக்குது. சரி ஓகே, இன்றைக்கி நம்ம கலெக்ஷனில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஜக்காத் சாரி தான் நம்ம பார்க்க போகிறோம். நிறைய பேத்துக்கு ஜக்காத் சாரி அப்படின்னா என்னென்னா அதுக்குன்னு தனியாக ஒரு சாரி எடுத்து கையில் கொடுக்குறாங்க. நூற்றி ஐம்பது ரூபா நூற்றி அறுபது ரூபாய்க்கு அந்த மாதிரிலாம் தான் வாங்கி மேக்ஸிமம் கொடுக்குறாங்க. சில பேர் மட்டும்தான் நம்ம என்ன கட்டுறோமோ அதே சாரியை அவங்களுக்கு ஜக்காத் சாரி வாங்கி கொடுக்குறாங்க. அதனால் ஜக்காத் சாரி அப்படின்னா நம்ம என்ன கட்டுறோமோ அந்த சாரி மட்டும்தான் கொடுக்கணும். அப்புறம் நூற்றி ஐம்பது ரூபா நூற்றி அறுபது ரூபாய்க்கு கொடுக்குறதுலாம் வந்து டோட்டல் வேஸ்ட்டு. அதெல்லாம் என்ன சொல்லியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கொடுக்குற அமௌண்ட்டு தான் நமக்கு தேவை. அதாவது நம்ம சாரி கணக்கு கிடையாது, நம்ம என்ன அமௌண்ட்டு செலவு பண்ணுறோமோ அதுதான் நமக்கு வந்து நாளைக்கு வந்து மறுமையில் வந்து எழுதப்படுது. அதனால் நம்ம வந்து நூறு பேர்த்துக்கு வந்து நூற்றம்பது ரூபா சேலை நூற்றி அறுபது ரூபா சேலை கொடுக்கறனால எந்த பிரயோஜனமும் கிடையாது, ஒரு யூஸ் ஆகாது. சும்மா வேஸ்ட்டுக்கு வேணால் ஒரு பெருமைக்கு வேணால் நம்ம வந்து நூறு சேலை நூற்றம்பது சேலை கொடுக்குறோன்னு சொல்லி கொடுக்கலாம். ஆனால் அவங்க மனசுல வந்து அந்த சேரீ கண்டிப்பாக வந்து நல்லாவே இருக்காது. ஏன்னா இன்றைக்கி ஒரு சூழ்நிலையில் வந்து நூற்றி ஐம்பது ரூபா நூற்றி அறுபது ரூபா வந்து ஒரு சாதாரண ஒரு ப்ளவுஸ் டூ பைட் ப்ளவுஸ் தான் விற்கிது. அந்த விலைக்கு நீங்கள் சேரீ எடுத்து கொடுத்தீங்கன்னா அது வேஸ்ட்டு, டோட்டல் வேஸ்ட். அதுக்கு நீங்கள் நூற்றம்பது பேருக்கு எடுத்து கொடுக்க பதிலாக ஒரு ஐம்பது பேருக்கு எடுத்து கொடுங்க, நல்ல சேலையை எடுத்து கொடுங்க. நீங்கள் என்ன சேலை கட்டுறீங்களோ அந்த சேலை மாதிரி எடுத்து கொடுங்க. இப்போ நீங்கள் ஜக்கா சேலை எடுத்து கொடுத்தாலும் அந்த சேலையில் கண்டிப்பாக நீங்கள் ஒரு சேரீ வாங்கி கட்டி பாருங்கள். அப்போ தான் நம்மளோட ஃபீல் தெரியும், நம்ம கட்டுறோமே இது மாதிரி அவங்களுக்கும் நல்லா இருக்குமா சேரீ அப்படின்னு தெரியும். நீங்கள் கட்டினீங்கன்னா உங்களுக்கு கண்டுபிடிச்சிடலாம், நம்ம எப்படி கட்டியிருக்கோம் சேலை நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு தெரிஞ்சிடும். அப்போ நம்ம அடுத்த டைம் கொடுக்குறப்ப வந்து கொஞ்சம் நீங்கள் வந்து உஷாராக இருக்கலாம். சரி வேண்டாம், ரொம்ப ரொம்ப மோசமாக இருக்குது இந்த சேரீ நமக்கு தேவையில்லை, நம்ம நூற்றம்பது பேர் கொடுக்குற பதிலா ஐம்பது பேருக்கு கொடுப்போம், நல்ல சேரீயாக கொடுத்துட்டு போவோம், ஐம்பது பேர் துவா செய்கிற மாதிரி கொடுப்போம், ஃபத்வா செய்கிற மாதிரி கொடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக வரும். அதனால் கண்டிப்பாக நீங்கள் எந்த சேரீ ஜக்காத்து கொடுத்தாலும் அதில் ஒரு சேரீ நீங்கள் கட்டிடுங்க. கட்டின பிறகு தான் உங்களுக்கு தெரியும் அவங்க எப்படி இருக்கிறாங்க, அவங்க என்ன மாதிரி துவா செய்கிறாங்களா என்ன பண்ணுறாங்க அப்படின்னு உங்களுக்கு தெரியும். அதனால் தயவுசெய்து ஜக்காத் சேரீ பொறுத்தவரையும் நீங்கள் வந்து ரொம்ப ரேஞ்ச் கம்மியில் கொடுக்க வேண்டாம். அதுக்கு நீங்கள் காசை கொடுத்துருங்க. நம்ம ஜக்காத் சேரீ கொடுக்குறது வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் வீட்டுக்கு கட்டுற அந்த முந்நூற்றம்பது ரூபா முந்நூற்றறுபது ரூபா சேலை தான் நம்ம ஆஃபரில் கொண்டு வந்திருக்கோம். ஜக்காத் சேலைக்கு மட்டும் வெறும் இரநூத்தி முப்பது ரூபாய்க்கு கொடுத்துருக்கோம். வித் ப்ளவுஸோட குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு குவாலிட்டி கொடுப்போம். சாஃப்ட் ஃபீலில் இருக்கும். அதாவது ரொம்ப லெஸ் வெயிட்டில் இல்லாமல் நார்மல் வெயிட்டில் இருக்கும், நல்லா இருக்கும் குவாலிட்டி கட்டுறதுக்கு. ஒன்றே ஓப்பன் பண்ணி காமிக்கிறோம் பாருங்க உங்களுக்கு. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க குவாலிட்டி வித் ப்ளவுஸோட. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும். ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் இரநூத்தி முப்பது ரூபாய்க்கு நான் உங்களுக்கு நான் போட்டு தரேன். நான் இந்த டிசைன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சாம்பிள் தான் இப்போ நான் ஒவ்வொன்றா கொஞ்சம் கொஞ்சம் காமிக்க முடியும். உங்களுக்கு ஒரு குறைஞ்சது எனக்கு வந்து ஒரு அஞ்சு சாரி எடுத்தீங்கன்னா அந்த இரநூத்தி முப்பது ரூபாய்க்கு நான் உங்களுக்கு வந்து போட்டு விட்ருவேன். ஆனால் அது ரொம்ப கம்மியில் எடுக்கிறப்ப எனக்கு வந்து அந்த ரேட்டுக்கு கட்டுப்படியாக சுத்தமாக கட்டுப்படி ஆகாது. ஏன்னா ஜக்கா சேரிங்கும் போது நான் லாபம் வந்து ரொம்ப கம்மியாக தான் விற்போம். அதுக்காக தான் நான் திருப்பி திருப்பி சொல்கிறோம். நீங்கள் உங்களுக்கு இந்த மாதிரி பேட்டர்னில் உங்களுக்கு எத்தனை சேலை வேணும், ஐம்பது சேலை வேணுமா, இல்லை இருபது சேலை வேணுமா, முப்பது சேலை வேணுமா, பத்து சேலை வேணுமா, என்ன எவ்வளோ சேலை வேணுமோ உங்களுக்கு நான் வீட்டுக்கே கொரியர் அனுப்ப. நீங்கள் எங்கேயும் சுற்ற வேண்டிய அவசியமே இல்லை. வெயில் நோன்பு வச்சுட்டு வெயில நீங்கள் எங்கேயும் அலைய வேண்டிய அவசியமே இல்லை.
அந்த அளவுக்கு நான் கேரண்டியாக கொடுத்துருவேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா சாரீ வெறும் இரநூத்தி முப்பது ரூபாய்க்கு நல்ல கொழு கொழு துணி இருக்குது பார்த்தீங்களா, இம்போர்ட்டட். நீங்கள் கட்டக்கூடிய சேலை, நீங்கள் வீட்டில் இருக்கிற கட்டக்கூடிய சேலை தான் நம்ம ஜக்காத்து கொடுக்குறோம். நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க, சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு. இதில் பாருங்க, இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது. ஒவ்வொன்று மட்டும் சாம்பிள் விரித்து காமிச்சிருக்கேன். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். ஒவ்வொரு துணியும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சாஃப்ட் ஃபீலில் இருக்கும். இது ஒரு கலரு. இந்த மாதிரி பேஸில் தான் நிறைய வரும். உங்களுக்கு எந்த சாரீ வேணுமோ அந்த சாரீ நீங்கள் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணாலும் பண்ணிக்கலாம். அது போக இந்த மாதிரி டேஸ்ட்டில் தான் உங்களுக்கு கண்டிப்பாக நான் அனுப்பி வைப்பேன். நீங்கள் நம்பி நம்ம பணம் போடலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு மோசமான டிசைன் எதுவுமே வராது. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபேன்சி டிசைன்ஸ் மட்டும் தான் வரும். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் டிசைன்ஸு. சூப்பர் சூப்பர் டிசைன்ஸ் தான் ஒரு டோட்டலாக. இது எல்லாமே இரநூத்தி முப்பது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோமா. குவாலிட்டி வித் ப்ளவுஸோட சூப்பரான ஒரு அருமையான ஒரு குவாலிட்டி இது. பாருங்கள், எதுவுமே மோசம் இருக்காது. அந்த டிசைன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு அழகான டிசைன்ஸ் தான் கொடுத்துட்ருப்போம். இது பாருங்கள், ஒயிட் பாருங்கள். நிறைய பேர் ஒயிட் வந்து இந்த மாதிரி எல்லாம் விரும்புவாங்க. இந்தா சூப்பராக இருக்குது பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ அழகான கலர் காம்பினேஷன் பாருங்கள். ஒரு அழகான ஒரு லீவ் டிசைனில் இதுலேயும் ஒரு நாலஞ்சு கலர்ஸ்லாம் வரும். அதனால் உங்களுக்கு ஜக்காத் சாரி பொறுத்தவரை தயவுசெய்து நீங்கள் வந்து வீண் பண்ணிட வேண்டாம். வீட்டிலேருந்து வெளியே வாங்க போக முடியாமல் இருக்கிறது, அதுக்கப்புறம் விலை கம்மியாக எடுத்து கொடுக்குறது, அந்த மாதிரிலாம் வேண்டாம். நீங்கள் வீட்டில் இருந்துட்டு உங்களுக்கு நான் பக்காவாக ஆர்டர் சூப்பராக கொடுங்க. ரொம்ப அழகான சாரியை கொடுத்து விட்டுறேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். டிசைன்ஸ் எல்லாம் பாருங்கள். இதெல்லாம் சும்மா சாம்பிள் டிசைன் தான்.
மடிப்பு எடுத்து கட்டினா தெரியாதுங்கக்கா. எல்லா சாரியும் இந்த மாதிரி தான் இருக்கும்.
பாருங்க இந்த மாதிரி கலரு, இதான் இந்த மாதிரி கலரு. இது பாருங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இந்த மாதிரி கலர்ஸ் தான் வரும். ரொம்ப அழகாக இருக்கும் கலர்ஸ் எல்லாமே. இதான் இந்த மாதிரி கலரு, இது அங்கே பாருங்க இந்த மாதிரி கலரு பாருங்க, எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த ரேட்டுக்கு இரநூத்தி முப்பது ரூபாய்க்கு நீங்கள் சான்ஸே இல்லை. பார்த்தீங்கன்னா அவ்வளோ சாரி, எக்கச்சக்கமான சாரீஸ் இருக்குது. என்கிட்ட கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் சாரிக்கு மேலே இருக்குது இப்போ ஜக்காத் சாரி. மேக்ஸிமம் வெளியூர்காரங்க எல்லாமே வந்து எனக்கு ஒரு கால் மட்டும் தான் பண்ணுவாங்க, வேறு எதுவும் பண்ண மாட்டாங்க. ஃபோன் பண்ணிங்கன்னா எனக்கு நூறு பீஸ் வேணும், ஐம்பது பீஸ் வேணும், இல்லை இருபது பீஸ் வேணும், பத்து பீஸு அஞ்சு பீஸ் முதற்கொண்டு நான் கொரியர் பண்ணிட்டு தான் இருக்கேன் எல்லாத்துக்குமே. ஏன்னா இந்த சாரி போய் சேர்றது உங்களுக்கு வந்து நல்ல ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஒரு பொருள் உருப்படியான போய் சேரணும். ஏன்னா உங்களுக்கு ஓன் யூஸ்க்கு எடுக்கிறவங்க நீங்கள் பார்த்து பார்த்து எடுப்பீங்க. ஜக்காத்துக்கும் போது எடுத்து போடுங்க அப்படின்னு சொல்லிடுவீங்க. அந்த இது இருக்கக்கூடாது. அவங்க துவா அவங்க கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கணும். அதுக்காக தான் நான் மெயினாக சொல்கிறேன். நான் மற்ற சாரி கூட நான் சொல்ல வரல. ஏன்னா அந்த அளவுக்கு குவாலிட்டி சூப்பராக இருக்கும். இந்த சேரீல எது வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இருந்துச்சுன்னா புக் பண்ணி தருவேன். இந்த மாதிரி பேட்டர்ன் தான் ஒரு எல்லாமே. எவ்வளோ சாரி வேணும் உங்களுக்கு? இருபது பீஸ் வேணுமா, முப்பது பீஸ் வேணுமா, பத்து பீஸ் வேணுமா, அஞ்சு பீஸ் வேணுமான்னு சொல்லுங்கள். அந்த ஸ்க்ரீன் அனுப்பிவிடுங்க. நான் உங்களுக்கு கண்டிப்பாக நான் புக் பண்ணிடுறேன். டிசைனை பொறுத்தவரைக்கும் நான் காமிச்சிருக்கேன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேஸில் நல்ல ஃபண்டாஸ்டிக்கான டிசைன்ஸ் தான் கண்டிப்பாக நான் உங்களுக்கு அனுப்பி வைப்பேன். வேறு எந்த டிசைனுமே மாற்றி வராது. இதுக்குள்ளே தான் அதிகமாக வரும். ரொம்ப அழகான சாரீஸ் தான் எல்லாமே போட்டுட்ருப்போம். எல்லாமே வித்து ப்ளவுஸு. அப்படி கட்டுறவங்க கட்டிட்டு போட்டோம், இல்லை ப்ளவுஸை கிழிச்சு கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுறவங்க ஸ்டிச் பண்ணிட்டு போட்டோம். இன்றைக்கி கலெக்ஷன்ஸ் எல்லாமே போட்டு முடிச்சுட்டு ஜக்கா சாரியில் மெயின் அதுக்காக தான் இன்றைக்கி போட்டேன். வாங்க இன்றைக்கி ஒரு வேறு டிசைனை வந்து நம்ம ஒரு ஃபோர் நைன்ட்டி ஃபைவ் சாரி ஒன்று நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவில் போய் பார்க்கல, இதை முடிச்சுட்டு பார்த்துக்கலாம். கட் பண்ணி
இது வந்து திக்னஸ் வராது.
ஃபோனை கட் பண்ணி
ம்.
இது ஒரு பேட்டர்ன் பாருங்கள். இது ரொம்ப சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு. இது வந்து பார்த்தீங்கன்னா நான் சொன்ன பார்த்தீங்களா அந்த ஃபோர் நைன்ட்டி ஃபைவ் ஃப்ரீ ஷிப்பிங்கோட போட்டு தரேன்னு சொன்ன பார்த்தீங்களா, அதான் இதான் வந்து ஃபுல்லாமே உங்களுக்கு ஜில்மில் ஐட்டம்.
சரி, எடுங்க.
இது நல்லா கிராண்டாக நல்லா சூப்பராக இருக்கும் இருக்குங்க பாருங்க, எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்க. இல்லை டிசைன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டிசைன்ஸ் இருக்குது.
மணலிலே கலர்ஸ் பாருங்க, நல்லா டக்கு டக்குன்னு
நான் ஒவ்வொன்றா சாம்பிள் காமிக்கிறேன் உங்களுக்கு. ஃபுல் ஒர்க்கில் வரும், ரொம்ப அழகாக இருக்கும் கலெக்ஷன் எல்லாமே. இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு, இது சாரீ ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து டிசைன்ஸ் வந்துடும் டோட்டலாக.
ஆமா, எம்ஐஎல் முப்பத்தேழு கொடுங்க. ஆஃப் இருக்கா?
இதான் சாரீ ஃபுல் டிசைன்ஸ் வந்துடும், ரொம்ப அழகாக இருக்கும் சாரீ.
ஏம்மா, இந்த பாக்ஸ்ல
இதில் வேணாலும் நிறைய கலெக்ஷன் இருக்குது. இன்றைக்கி அதுதான் நம்ம காமிக்க போகிறோம்.
திக்னஸ்ல வேணுமாமா?
சூப்பராக இருக்கும் கலெக்ஷன்ஸ் பாருங்கள். ரொம்ப அழகான ஒரு க்யூட்டான ஒரு டிசைனு.
திக்கான கிரேப் இப்போ நல்ல கிரேப் இருக்குல்ல, அது கொடுங்க. இல்ல பிஎன்எக்ஸ் இருக்குல்ல, பிஎன்எக்ஸ் பாக்ஸ் இருக்கு பாருங்க, அது கொடுங்க.
இதில் வாங்க, இதில் போய் ஒவ்வொரு கலராக நம்ம பார்க்கலாம். ரொம்ப அழகாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் டிசைன்ஸு பாருங்கள். ஒவ்வொன்றா சாம்பிள் ஒன்று விரிச்சு காமிச்சிட்டேன். நீ அடுத்து ஒவ்வொன்றா உங்களுக்கு வந்து ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ஃபுல்லாக ஓப்பன் பண்ண முடியாது, இப்படி வேணால் ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஃபோர் நைன்ட்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் வரும், அவ்வளோதான் வரும். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்காங்க. ரொம்ப அழகாக இருக்கும் கலர்ஸ்.
நுப்பூர் கிரேப் ரெண்டு எடுத்து கொடுங்கப்பா.
இங்கே பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்கள். செம நீட்டாக இருக்கும் டிசைனு.
அது எனக்கு தெரியல, அவன்கிட்ட கேளு.
இது ஒரு கலர் இருக்குது. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்கள்.
இங்கே தான் மேடம், இங்கே தான்.
இது ஒரு கலர் இருக்குது. இது ஒரு சூப்பரான கலரு. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள்.
இல்லை, எடுக்க சொல்லியிருக்கு.
அருமையான கலர்.
மணல்
ஃபுல்லாமே ஜில்மில்மா, கோல்டன் ஜில்மில்லு. உங்களுக்கு வேர் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். நீங்கள் பியூர் ஸ்டோன் சாரீ கட்டினீங்கன்னா எப்படி இருக்குமோ சேம் அதே பேட்டர்னில் இருக்கும்.
இந்த மாதிரி கிரேப்
வெறும் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஃபோர் நைன்ட்டி ஃபைவ் ரேஞ்ச் போட்டு தரேன்.
இல்லைம்மா,
பிரிண்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான ஒரு கலர் காம்பினேஷன் வரும். சூப்பராக இருக்கும் டிசைன்ஸு.
வேற எப்படி வேணுமா? இல்ல கெட்டி துணினா இதுதான் வரும். ஒன்னா கிரேப் வரும், இல்ல மலாய் வரும், சிந்தட்டிக் வரும்.
இந்த மாதிரி இந்த மாதிரி வரும். ரொம்ப அழகாக இருக்கும், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும் கலர் காம்பினேஷன் இது.
அப்ப காட்டன் அந்த மாதிரி கட்டுவாங்களா? காட்டன்ல தரலாமா? வேற எதுவும் கெட்டி துணி வராதுல்ல.
இது ஒரு கலர் பாருங்கள், இது ஒரு நல்லா இருக்கும் டிசைனு.
ஆப்பிள் ஷிஃபான் காமிச்சியா?
இது ஒரு பேட்டர்ன் பாருங்கள். இது ரொம்ப சூப்பராக இருக்கும் டிசைனு, ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும் கலர் காம்பினேஷன்.
ஆப்பிள் ஷிஃபான் காமிச்சோம்ல, ஏசி பாக்ஸ், அது ஒண்ணே ஒன்று எடுத்து காமிமா.
இது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டு புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப அழகாக இருக்கும் சாரி. காமிச்சு கட் பண்ணுங்க.
பீஸ்
இது ஒரு கலர் பாருங்கள், இது சூப்பராக இருக்கும். இது வந்து வாடாமல்லி கலரு. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்கும் பாருங்கள். ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும் கலர் காம்பினேஷன்.
என்ன வாப்பா வந்துட்டாங்க.
வெறும் ஃபோர் நைன்ட்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் தான் போட்டு தரமா. வேணுங்கிறவங்க டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. என்னடா ஸ்பீடாக காமிச்சிட்டு ஸ்பீடாக போகிறேன்னு பார்க்காதீங்க. டைம் இல்லை, ஒரே காரணம், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
இல்ல இல்ல, உதிராது. கையில ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டா நல்லா
பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. எப்படி இருக்கு பாருங்க. எல்லாமே சூப்பராக இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. எது வேணுமோ டக்குன்னு யோசிக்காம ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. வெறும் ஃபோர் நைன்ட்டி ஃபைவ் ஃப்ரீ ஷிப்பிங்கோட போட்டு தரேன். ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாமே உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் தான் பண்ணி தரேன். நீங்கள் அதர் ஸ்டேட் கர்நாடகா, கேரளா, ஆந்திரா இருந்தாலும் உங்களுக்கு நான் ஃப்ரீ ஷிப்பிங் போட்டு தரேன்.
இது நல்ல கலர், லாவெண்டர் கலரு.
இது ரொம்ப அழகாக இருக்கும் சாரீ ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மலாய் கிளாத்தில் ஒரு அழகான ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க.
எல்லாருமே திக்கா கொஞ்சம் லைட் கலரே
சூப்பராக இருக்கும் கலெக்ஷன்ஸ். எது வேணாலும் யோசிக்காம டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க.
இது ஒண்ணு மட்டும் வேணாமா? சரி,
நல்லா இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ் தான். வெறும் நானூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு ஒரு அழகான ஒரு பியூர் கிளிட்டர் இருக்குது.
ஆ சரி சரி, போயிட்டு பின்ன வாங்க.
ரொம்ப அழகாக இருக்கும் சாரீ.
சரி, பில் எடுறா.
எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள்.
அது மட்டும் வேணாம் பாக்ஸ் போட்டுரு.
எல்லாமே அழகான கலெக்ஷன்ஸ் தான் நீங்கள் நம்ம போட்டுருக்கிறது எல்லாமே. இதில் எது வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்காங்க. இதில் எல்லாத்துக்கும் கொடுக்கணும் அப்படி ஆசைப்பட்டாலும் இதில் பத்து சேலை வேணும், இருபது சேலை வேணும்னு சொன்னாலும் உங்களுக்கு நான் புக் பண்ணி கொடுக்குறேன் உங்களுக்கு.
ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று ஆச்சு மாமா.
இல்லை காண இருக்க வேற. இந்த இது ஒன்று பாருங்க, இது ஒரு சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு. இந்த அங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. ஒரு லீஃப் டிசைன் போட்டு ஃபுல்லாமே கோல்டன் ஸ்பார்க்கல்ல ரொம்ப அழகான சாரீ எல்லாமே டோட்டலாக. எது வேணுமோ யோசிக்காதீங்கம்மா. இந்த ரம்ஜான் டைம் வந்து டக்கு டக்குன்னு புக் பண்ணிடுங்க, சீக்கிரமாக கிடைக்காது. ஏன்னா நேற்று அந்த தௌசண்ட் ஸ்டோன் போட்டது எல்லாமே ஃபுல்லாமே சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. நாங்கள் இது பிரிஞ்சிருக்கு, அதனால் ஒன்றே ஒன்று ஓப்பன் பண்ணி காமிச்சிடறேன். ஏற்கனவே ஒன்று ஓப்பன் பண்ணி காமிச்சிட்டேன். பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. செம்ம க்யூட்டான ஒரு கலர் காம்பினேஷன் இது. பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. வெறும் நானூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு உங்களுக்கு நான் போட்டு தரேன். எது வேணால் டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே அழகாக இருக்கும். ஓப்பன் பண்ணால் எல்லாமே சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ் தான். இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. வெறும் ஃபோர் நைன்ட்டி ஃபைவ் போட்டு தரேன். யோசிக்காம டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. நாங்கள் இது ஒன்று பாருங்க, இது ஒன்று ஓப்பனில் இருக்குது, அதனால் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன்.
பாருமா, உங்களுக்கே தெரியும் நான் கம்மி பண்ணி தான் போடுறது.
இந்தா பாருங்க எப்படி இருக்குன்னு.
இந்த ஸ்டோன் உங்களுக்கே தெரியும்ல ஒர்க்கு.
இது ஒரு ஓப்பன் பீஸ்னால போட்டு தரமா. இந்தா எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. வெறும் நானூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கோட போட்டு தரேன். எது வேணுமோ டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா ரம்ஜான் டைம்னால உங்களுக்கு பீஸ் வந்து அவைலபிள் டக்குன்னு புக் ஆகிட்டே இருக்கும். சீக்கிரம் புக் பண்ணிக்கோங்க, அதுதான் மெயினு. இல்லைங்க கட். இது ஒரு கலர் இருக்குது பாருங்க. இத்தனை கலர் இருக்குது கையில். எந்த சாரீ வேணுமோ யோசிக்காம டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இல்லை இந்த மாதிரி பேட்டர்ன்லேயே எனக்கு வந்து நீங்களே ஓனாக டிசைன் போட்டுருங்க, ஒரு அஞ்சு பீஸ் போடுங்க, பத்து பீஸ் போட்டுருங்க, எல்லாத்துக்கும் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னீங்கனாலும் நான் கண்டிப்பாக உங்களுக்கு நான் புக் பண்ணி தரேன். எல்லாமே சாம்பிள் தான் அனுப்பியிருக்கேன். இந்த மாதிரி டேஸ்ட்டில் தான் எல்லாமே வரும். உங்களுக்கு ரிலேஷன் கொடுக்கறதுக்குலாம் எவ்வளோ வேணுமோ பீஸ் எனக்கு சொல்லுங்கள். நான் என்னென்ன ஃபேன்சி கலர்ஸ் ஃபேன்சி டிசைன் இருக்குது அது மட்டும் உங்களுக்கு நான் பார்த்து புக் பண்ணிடுறேன். இந்த கலெக்ஷன்ஸ்லாம் போட்டு முடிச்சுட்டு மெயினாக ஜக்கா சாரிக்கு தான் போட்டேன். எது வேணுமோ நீங்கள் சீக்கிரம் புக் பண்ணுறவங்க புக் பண்ணிக்கோங்க. ஜக்கா சாரி எடுக்கணும், குறைஞ்சது ஒரு அஞ்சு சாரி எடுங்க. அப்போ தான் எனக்கு கொஞ்சம் அனுப்புறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா இந்த ரேட்டுக்கு கிடைக்காது. ரொம்ப சூப்பரான ஒரு குவாலிட்டி கொடுத்துருக்கோம். ஓகே, நீங்கள் நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக உங்களை நான் மீட் பண்ணுறேன். அதுவரை உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் பயஸ்.